ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்போது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஐந்தாம் திருமொழி, அதில் மூன்றாவது பாசுரம். உடம்புருவில் மூன்றொன்றாய் மூர்த்தி வேறாய் உலகுய்ய நின்றானை அன்று பேய்ச்சி விடம்பருகு வித்தகனை கன்று மேய்த்து விளையாட வல்லானை வரை மீ காணில் தடம்பருகு கருமுகிலை தஞ்சை கோவில் தவநெறிக்கோர் பெருநெறியை வையங்காக்கும் கடும்பரிமேல் கற்கியை நான் கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை த தலசயனத்தே. உடம்புருவில் மூன்று ஒன்றாய் மூர்த்தி வேறாய் உலகுய்ய நின்றானை அன்று பேய்ச்சி விடம்பருகு வித்தகனை கன்று மேய்த்து விளையாட வல்லானை வரை மீ காணில் தடம்பருகு கருமுகிலை தஞ்சை கோவில் தவநெறிக்கோர் பெருநெறியை வையங்காக்கும் கடும் பரிமேல் கற்கியை நான் கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. இந்த இடத்துல முதல்ல உலகு உய்ய, இந்த உலகம் உய்வ ஜீவதற்காக. உலகம் உஜ்ஜீவிக்கணுன்னா என்ன ஆகணும்? ஒருத்தர் சிருஷ்டி பண்ணணும், ஒருத்தர் காப்பாற்றணும், ஒருத்தர் அழிக்கணும். இது நடந்தே இருந்தால் தான் இந்த உலகத்தோட உஜ்ஜீவனம் நடக்கும். அதனால் அந்த மூன்றையும் செய்வதற்காக உடம் உடம்பு உருவில் மூன்று ஒன்றாய், உற உரு உடம்பு உருவில் மூன்று பேராய், ஆனால் ஒன்றாய் எல்லாருக்கும் அந்தர்யா அந்தர்யாமியாய் அதான் அர்த்தம். பிரம்மா விஷ்ணு சிவன் என்கிற மூன்று உடல்கள், ஆனால் அந்தர்யாமியாக எல்லாவற்றிலும் இருப்பவன் ஸ்ரீமன் நாராயணன். மூர்த்தி வேறாய், இந்த இது மூர்த்தி அந்தர்யாமியாக இருந்தாலும் இந்த மூர்த்திகள் மூணு வெவ்வேறாக இருக்கின்றனன்னு சொல்கிறார். இது எதற்காக? உலகு உய்வதற்காக. உடம்புருவில் மூன்றொன்றாய், இங்கிட்ட ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, மூன்றொராய் இருக்குது, மூன்றொன்றாய் மூர்த்தி வேறாய் உலகுய்ய நின்றானை அன்று பேய்ச்சி விடம்பருகு வித்தகனை. பூதனையின் விஷம் தடவிய முலையை உண்டு அவளையும் கொன்றான், அதான் வித்தகனை. அன்று பேய்ச்சி விடம் பருகு, விடம் பருகுன்னா பால் இல்லை, விடத்தையே பருகினான் எழுதியிருக்கார், விஷத்தையே பருகினான். அப்படிப்பட்ட வித்தகனை. கன்று மேய்த்து விளையாட வல்லானை.
கன்று மேய்த்து கொண்டிருப்பான், விளையாடவும் செய்வான், பலவிதமான லீலைகளை செய்வான். அப் அதனால தான் வல்லானை கன்று மேய்த்து விளையாட வல்லானை. வரை மீ காணில் தடம்பருகு கருமுகிலை. வரைனா மலை, மீன்னா அந்த மலை, மலையின் மேல் இருக்கிற, காணில்னா காட்டில், தடம்பருகு கருமுகிலை. இந்த கண்ணுக்குட்டிக்கெல்லாம் தண்ணி எப்படி சாப்பிடணும்னு தெரியாது. அதை காமிக்கிறதுக்கோசரம் இவன் தடம் பருகு அங்கே போ போகிற சிற்றோடைகளில் இவனும் குனிஞ்சுக்கும் நாக்கால நக்கி அந்த கண்ணுக்குட்டி எப்படி சாப்பிடணும்னு காமிப்பானான். அதனால தான் வரை மீக்கானில் தடம் பருகு கருமுகிலை தஞ்சை கோவில், தஞ்சமாமணி கோவிலில் இருக்கும் தவநெறிக்கோர் பெருநெறியை. தவநெறி பல இருந்தாலும் அதில் பெருமை பெற்ற நெறி, உயர்ந்த நெறி இவன்தான் என்பதை காட்டிக்கொண்டு தஞ்சை மாமணி கோவில் இருக்கிறான். வையங்காக்கும் கடு கடும் பரிமேல் கற்கியை. இந்த உலகத்தை காக்கப் போகிற கடும்பரி வேகமாக செல்கின்ற குதிரையின் மேல் இருக்கும் கற்கியை, கல்கி அவதாரம் எடுத்து வரப்போகின்றவனை நான் கண்டு கொண்டேன். கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. கடிபொழில் சொன்னால் வாசனையான சோலைகள் சூழ்ந்த கடல் மல்லை தசயனத்து நான் இந்த கற்கியையும் பார்த்தேன் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். சில படிக்கலாமா? உடம்புருவில் மூன்றொன்றாய் மூர்த்தி வேறாய் உலகுய நின்றானை அன்று பேச்சு விடம் பருகு வித்தகனை கன்று மேய்த்து விளையாட வல்லானை வரை மீகானில் தடம்பருகு கருமுகிலை தஞ்சை கோவில் தவநெறிக்கோர் பெருநெறியை வையங்காக்கும் கடும் பரிமேல் கற்கியை நான் கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.